ஹாய் மக்களே, இன்னைக்கு ஹோல் பாடியும் ஒயிட்டன் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான க்ரீம் தாங்க பார்க்க போகிறோம். அதை நான் அப்ளை பண்ணிட்டு ஃபுல்லாக குளிச்சுட்டு வந்துட்டேங்க. அங்கே பாருங்கள், என் ஃபேஸ் என் கை எப்படி இருக்குது பாருங்க, என் கழுத்துன்னு எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே ஈவன் டோனில் இருக்குங்க. ஒரு ஒரு கலரில் தெரியாமல் ஃபேஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி நெக் இருக்குது, நெக் எப்படி இருக்கோ அதே மாதிரி என் கைகள் இருக்குது பாருங்க. நான் என் ஃபுல் ஹோல் பாடிக்கும் அப்ளை பண்ணி நல்லா ஃபுல்லாக குளிச்சுட்டு வந்தாச்சு. செம்மையாக எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. கவலையே படாதீங்க, டார்க்காக ஸ்கின் டோனில் இருக்கும் அப்படின்ட்டு கவலை கண்டிப்பாக படாதீங்க. யார் வேணாலும் இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணலாம். செம்மையான ஃபுல் பாடி க்ரீம் தான் இது. இது வந்து எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி எனக்கு வந்து உங்கள்கிட்ட ரிசல்ட்டையும் காட்டிட்டேன். ஆமாம், எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்கள் லைவாக பார்த்துட்டீங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க, இந்த ஃபுல் பாடி ஒயிட்டனிங் க்ரீம் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள், பளபளன்னு இருக்குங்க. இது அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்தோடனே அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குது. ஸ்கின் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்லா பிரைட்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மங்க, உண்மையாக நம்பவே முடியல, அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. நெக்லேயும் அதே மாதிரி அப்ளை பண்ண இடத்துல எல்லாமே செம்மையாக ரிசல்ட் வந்திருக்குங்க. வாங்க நம்ம பார்க்கலாம் எப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத.
ஃபுல் பாடிக்கான ஒரு ஒயிட்டனிங் க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து மூணே மூணு இன்க்ரீடியன்ட் நமக்கு போதுமானது. ரொம்ப ரொம்ப ஈஸி. 2 சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். நீங்கள் எப்போ உங்கள் ஃபேஸில் ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ண போகிறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணணும். இப்போ நம்ம ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டோம். அதை நல்லா கழுவிட்டோம். கழுவிட்டு நல்லா தோலெல்லாம் பீல் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. துருக வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா ஆலோவேரா தாங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு திக்கான, அதாவது நல்ல சதப்பகுதி இருக்கிறது மாதிரி ஆலோவேரா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நேச்சுரல் ஆலோவேரா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 துண்டு நம்ம இதுக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த சைடில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே முழுசாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தோல் தனியாக இந்த பல்ப்பு தனியாக எடுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. அப்படியே முழுசாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சைடில் உள்ள முள் மட்டும் எடுத்திங்கன்னா போதும். இப்போ நான் 2 பீஸ் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டுலேயுமே நல்லா திக்காக சதை இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி உள்ள பகுதியை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இன்னொரு பீஸையும் நான் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது ஒரே ஒரு தக்காளிங்க. ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, 2 துண்டு ஆலோவேரா, அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே கிடையாது. இந்த தக்காளியை நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதை இப்போ நம்ம ஒரு பேனில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களால் முடியல அப்படின்னா தாராளமாக குக்கரில் கூட வச்சு நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது மூணுமே நல்லா வேகணும் இல்லையா, அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முக்கியமாக உருளைக்கிழங்கு வந்து நமக்கு நல்லா வேகணும். மற்ற இன்க்ரீடியன்ட் ஈஸியாக வெந்துடும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வேக வச்சோம்னா தாராளமாக போதுங்க.
அடுப்பில் வச்சுட்டு நல்லா இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஆவியில் வெந்தது மாதிரி வெந்து நமக்கு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு நான் அப்படியே மூடி வச்சிட்றேன். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எப்படி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி குத்தி பார்த்தா உருளைக்கிழங்கு வந்து ரெண்டாக உடையணும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு தாராளமாக போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் ஆட் பண்ணணும். இதில் வந்து எந்த விதமான தண்ணியும் ஆட் பண்ணிடாதீங்க. சொல்லப்போனால் இதுலேயே நமக்கு லிக்விட் மாதிரி தான் இருக்கும். அரைச்சதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும் இது. ஏன்னா நம்ம தக்காளிலாம் சேர்த்துருக்கோம்ல, ஆலோவேரா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து அரைச்சிட்டு வரும்பொழுது நல்ல ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கும் நமக்கு. இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டுமே இதில் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க, காய்ச்சின பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு லிக்விடாக இருக்குது அப்படின்ட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது நமக்கு. இதை அப்படியே நம்ம இப்போ பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி லிக்விடாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் வந்து 2 சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்போ அப்ளை பண்ண போகிறீங்களோ அப்போ வந்து அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது, அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும், வடிகட்டவே அவசியமே இல்லை. இப்போ நம்ம ஆட் பண்ண போகிற சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா ரைஸ் மாவு தாங்க. அதாவது பச்சரிசி மாவை தான் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம ஃபேஸோ பாடியோ ஃபுல் பாடியோ எல்லாத்தையும் நல்லா ஒயிட்டன் பண்ணி தரத்துக்கு இந்த அரிசி மாவு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். நமக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரியுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிற முக்கியமான இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா கோதுமை மாவு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்போ சேர்க்கணும் அப்படின்னா எப்போ உங்கள் ஹோல் பாடிக்கும் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அப்போ நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாவு கோதுமை மாவு நம்ம சேர்க்கறதுனால ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் ஆயிரும். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்காது, க்ரீமியாக இருக்காது. அதனால் எப்போ நீங்கள் ஹோல் பாடிக்கும் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த நேரத்தில் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்துடுங்க.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு, நெக்லையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, கைகள்லையும் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்ட போகிறேன். ஃபுல் பாடி ஒயிட்டனிங் க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டாக உங்கள் ஃபேஸை ஃபுல் பாடியும் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். டேனாக இருக்குது, டல்லாக இருக்குது அப்படின்னு கவலையே படாதீங்க. இந்த ஒரு க்ரீம் போதும் நமக்கு செம்மையாக பிரைட்டன் பண்ணி தரதுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் எந்த அளவுக்கு ஃபுல் பாடியும் நல்லா ஒயிட்டன் பண்ணி தரப்போகுது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நான் ஃபுல்லாக என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸ், நெக்கு, காது, இந்த மாதிரி கழுத்து எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம், அல்லது அப்படியே குளிச்சுட்டு வந்துடலாம். நீங்கள் நான் ஃபுல்லாக நல்லா நெக்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப டல்லாக இருக்குது, டேனாகவும் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம எப்பயாவது தான் பண்ணுவோம். அதுக்காக நான் அதை இன்றைக்கி நான் பண்ணிக்க போகிறேன். செயின் இருந்தால் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு மேலெல்லாம் கூட நீங்கள் நல்லாவே அப்ளை பண்ணிக்கலாம். ஒரே நாளில் நீங்கள் நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு மாற போகிறீங்க. கையில் பாருங்கள் எவ்வளோ டேன் இருக்குது அப்படின்ட்டு. நான் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த முட்டியில் தான் நமக்கு நிறைய அந்த மாதிரி பிளாக்காக இருக்கும். அந்த இடத்துல நான் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக போய் குளிச்சிட போகிறேங்க. இந்த கையில் அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி நல்லா ஒரு ஜென்டலாக மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க கண்டிப்பாக. அப்போ தான் டேன்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுவதுக்காக நான் சொல்கிறேன். கண்டுபிடிச்சு 20 மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம குளிக்க போகிறோம். நான் குளிக்க போகிறேன்.
ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சுங்க. எந்த அளவுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நம்ம நீங்கள் என்ன பண்ணுங்கள், குளிக்க போகிற நேரத்தில் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 20 மினிட்ஸ் விட்டுருங்க, அப்படியே ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு அப்படியே ஃபுல்லாக குளிச்சுட்டு வந்துடுவீங்களா, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு குளிச்சுட்டு உங்கள்ட்ட வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ரிசல்ட் பார்க்கலாம். வெயிட் பண்ணலாம். வெறும் 20 மினிட்ஸ்ங்க விட்டுட்டு நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டேங்க. பாருங்கள், அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டேன். நீங்கள் குளிக்க போகிற நேரம் தான் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இல்லட்டா நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஹோல் பாடிக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணி பாருங்கள், நெக்கெல்லாம் பாருங்கள், எல்லாமே ஈவன் டோனில் இருக்குங்க. ஃபேஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி நெக் இருக்குது, நெக் எப்படி இருக்கோ அதே மாதிரி என் கைகள் இருக்குது பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்கு. கையெல்லாம் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. நான் வேறு பேக்கு ஃபேஸுக்கெலாம் க்ரீம் அப்ளை பண்ணும்பொழுது ஃபேஸ் ஒரு கலர்லையும் என் கை ஒரு கலர்லையும் இருக்கும். ஆனால் எல்லாமே ஈவன் டோனில் இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா எல்லாமே செம்மையாக பிரைட்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான ஒரு ஃபுல் பாடி ஒயிட்டனிங் க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை நான் வேஸ்ட் பண்ண போகிறது இல்லைங்க. அப்படியே பாக்கி எடுத்து நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் நாளைக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம்னு இருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு செமையாக பிரைட்டாக மாற்றிருக்கு. ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக நிச்சயம் செம்மையாக நீங்கள் கலர் ஆயிருவீங்க. வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you. See you next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.